தாத்தா பாட்டிலாம் வந்துட்டாவா?
நல்லா இருக்கியா? நாத்தெல்லாம் பாவியாச்சா?
வரேன்.
அந்த பையன் அங்க நிக்கிறான்.
வெள்ளத்தாயி
வாங்க பொண்ணாத்தா.
அப்பல வந்துட்டியா? எங்க உன் புருஷனை காணா?
நீங்க எல்லாம் வருவீங்கன்னு தெரிஞ்சு வரமாட்டேன்ட்டாரு.
ஆஹ் என் ராசா பார்த்த மாப்பிள்ளையாச்சே, ரோசக்காரனா தான் இருப்பான்.
பாருத்தா, மாமன் பேசாம போறாரு.
ஏத்தா, என் ராசா பார்த்த மாப்பிள்ளைக்கே அம்புட்டு ரோசம்னா அவர் பெத்த என் புள்ளைக்கு எம்புட்டு இருக்கும்.
உடனே பேசிடுவீங்க.
சரி சரி வா.
சுந்தரமணி ஐயா வந்துச்சு.
ஐயா அத்தை வந்து என்னல பிரயோஜனம்? வசந்தி வள்ளியே இரு, அப்பத்தாட்டே கேட்டுருவோம்.
கேளுங்க போ.
தங்கம்.
எப்பதா
ஐயா என்ன இப்படி களைச்சு போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு கோயில்ல வச்சு?
நாம எல்லாரும் வந்தாச்சு, ஆனா யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இல்ல.
எனக்கு ஒண்ணும் குறையா தெரியல ஐயா.
நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்கு அப்பத்தா.
என்ன இவங்க அப்பந்தான் வரல.
அதுவா முக்கியம். நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்குன்னா.
ஆமா ஏத்தா வசந்தி எங்க?
தெரிஞ்ச பிள்ளைங்களோட போற வாரம் என்ன?
அதான் என் ராசாவுக்கு குறையா தெரிஞ்சிருக்கு. வந்துரும் ஐயா.
போ அப்பத்தா.
இருக்கே என்னடா
அத்தா வசந்தி பத்துட்டா வெள்ளத்தாத்த சொல்லிட்டா சீருக்கு.
ஐயா இங்க வத்தியா ஐயா? ஆளு மேல ஆள் விட்டுக்கிட்டு இருக்கா. நீ போய் சொல்லியா நாங்க எல்லாரும் வந்ததும் முன்னு. என்னய்யா இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா வெள்ளத்தாய் புருஷனே வந்தாலும் வந்துடும் உங்களுக்கு.
அவனா வருவா?
இங்க பாரு, முறை செய்ய வேண்டியவுக்கு போய் முதல்ல செஞ்சுட்டு வந்தா தான் மத்த காரியமெல்லாம் நடக்கும். உட்கார்ந்து இருக்காத, எந்திரி. யாத்தா போய் சீலை மாத்து, எந்திரியா.
இந்த பாரு, சொல்லி விட்டாள்ல, நீ செய்ய வேண்டிய சீரை போய் செஞ்சுட்டு வா. ஆனா என்ன மட்டும் அந்த வீட்டு வாசலுக்கு கூப்பிடாத.
பொட்டச்சிகளா போய் முறை செஞ்சாத்தானே விளங்கும். ராசா இருந்திருந்தாருன்னா அஞ்சாறு ஆம்பளைகளுக்கு சமம்.
ஏன் உன் பேர சுந்தரபாண்டி என்ன ஆம்பளையா தெரியல உனக்கு?
அது சரி, நீயும் வர மாட்டேங்க. நான் என்ன பண்றது? நீ வராது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் என் பேரனையே கூட்டிக்கிட்டு போறேன். ஆத்தா நீ கல்யாண சீலை எடுத்து கட்டிக்கிட்டு இந்த கருப்பட்டி உளுந்து நல்லெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து வை. நான் போய் ராசாவை கூட்டிக்கிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். நீ வராது எனக்கு வருத்தம் தான்.
என்னது?
பரவாயில்ல, நான் பேரனையே கூட்டிட்டு போறேன். என் ராசா, ஐயா, என் பெத்தாலே.
அடேங்க அப்பா, பேத்திக்கு சீர் செய்யறதுக்கு என்ன பித்தலாட்டம் பண்ணுதா பாரு எங்க ஆத்தா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஐயோ குழப்பாதையா, உன் சம்சாரம் ஜோதிமணி போய் தேடியா.
ஏண்டி வசந்தி ஒன்பதாவது படிக்கிறதா தொடங்கிட்டாளே.
பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு.
நான் அஞ்சாவது படிக்கிறதா போதீங்க.
சும்மா இருவாய், சின்ன ஜிருசுக்கு குளிக்க போட்டோம், நீங்க போய் குளிக்க போங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பேஷா இருக்க நம்பர்.
மூஞ்ச பாரு.
இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ஐயா ஐயா சுப்புனி, என்ன நீங்க மட்டும் நிக்கியே? என் ராசா அவங்க காணா ஆட்டுக்குட்டி வேற நிக்கி.
ஜலத்து மேல சத்தியமா சுந்தரபாண்டி இங்க இல்ல.
அதானே பார்த்தேன், ஒட்டச்சியன் குளிக்கிற இடத்துல என் ராசா நிக்கவே மாட்டாரு. நீங்களும் இருக்கீங்களே புள்ளையெல்லாம் நீங்க.
ஐயா இது என்ன வேலை?
அப்பதா யோ ஐயரு
புள்ளைய தண்ணிக்குள்ள வச்சுட்டே இல்லன்ட்டியே. இனிமே அந்த பக்கம் வந்துடாத, ஓடிரு.
அப்பதா அப்பதா நீ விட அப்பதா இவன
ஐயா நீ எதுக்கு அடிக்கிற?
நீ உள்ள மூச்சு அடைக்கிட்டு நான் வெளியே இருந்து ஒண்ணு ரெண்டு எண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப பார்த்தா பொம்பளை பிள்ளைய குளிக்க விட்டுருக்கா.
ஏ ராசா, இதுகளை நம்பி நீ தண்ணிக்குள்ள குத்த வச்சிருக்க, அங்க உன்னைய நம்பி வசந்தி வீட்டுக்குள்ள குத்த வச்சிருக்காளே.
என்னது குத்த வச்சுட்டாளா? அப்ப இத்தனை நின்னுட்டு இருந்தாளா?
ஐயா வயசுக்கு வந்துட்டா ஐயா.
அப்ப உன்ன மாதிரி வயசாயிருச்சா?
இங்கே வாரு, கல்யாண வயசு வந்துருச்சு ஐயா.
கொட்டாம்பட்டி வாய்க்கு கல்யாண வயசு வந்துருச்சா?
கொட்டாம்பட்டி வாயா அப்படி எல்லாம் சொல்லாத. நீ கட்டிக்க போற முறை பொண்ணு இல்ல, இப்ப கண்ணால வத்தினா கிருகிருத்துலாம் போயிருவே. எப்படியோ அந்த ஆண்டவன் புண்ணியத்துல உங்க அப்பன் பழைய விரோதத்தெல்லாம் மறந்துட்டு சீர் செய்ய ஒத்துக்கிட்டான். வா போயிட்டு வந்துரும்.
பாருங்க, நல்லா பாருங்க, ஜோரா பாருங்க. கோமாதா என் குலமாதாங்கிற படத்துல நடிச்சு சில்வர் ஜூப்ளி ஓடி சில்வர் சொம்புல பத்து படி பால் கறக்கிற மாடு இது. இதோட பாட்டி ஹைதராபாத்ல பால் கறக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. இதோட அம்மா ஏண்டி சும்மா நிக்கிற? கூவி கூரண்டி.
ஏங்க எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
எது தூக்கம் வருதா?
ம்
அப்படியே தண்ணி அரைக்கிற கயித்துல போட்டு மரத்துல இழுன்னு எடுத்துரு வண்டி.
என்ன
இந்த மாடு என்ன விலை?
இல்ல ஐயா, மாடு இது இல்லடா, அங்க நிக்குது. மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு திங்க வந்தியா? போடா அந்த பக்கம்.
கோமாதா,
ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டுக்கலாமா?
இருநூத்தி ஐம்பது போடுறதுக்கு என்ன சாராய கடையா? நீ குடுக்கற இருநூத்தி ஐம்பதுக்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு தான் வரும்.
மடிய பார்த்து வேலை கேளுங்க.
மடி மட்டும் என்ன விலை?
இப்படி வா.
ஆ.
மடி மட்டும் தனியா வராது, மாட்டோட சேர்ந்து தான் வரும்.
உன் மாடே வேணாம் போயா.
நீயே வேணா போடா. அடுத்து ஆ வால் வரைக்கும் வந்துட்டீங்க.
முன்னூத்தி இருபத்தஞ்சு,
அடுத்து ஆ பாதி மாடு வந்துட்டீங்க.
நானூறு,
அடுத்து ஆ முக்கா மாடு வந்துட்டீங்க.
ஐநூறு,
ஐநூத்தி இருபத்தஞ்சு.
ஆ மாட்டு கொம்பு வரைக்கும் வந்துட்டீங்க.
அறுநூறு,
அறுநூறு. ஒரு தரம், ரெண்டு தரம்.
One thousand.
யாரோ வெள்ளக்கார தூரம் வந்திருக்காரு. மாட்டோட மரியாதை அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு எல்லாம் கூர்னானுக்கு பாரு, அஞ்சுக்கும் பத்துக்கும். போங்கடா போங்கடா போங்கடா. இனிமே மாட்டு பக்கம் வந்தீங்க கைய காலெல்லாம் ஒடிச்சு போடுவான். ஐயா துரை, பணத்தை அங்கேயே எண்ணி வெளியே எடுத்துட்டு வாங்க சார்.
நான் தானே.
அட பரதேசி, நீயே வெள்ளக்கார, நீ கொள்ளக்காரனாச்சே. உன்னை சந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன எதுக்குடா வந்த? என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா. இங்க நல்லா பாடுறா, இது மாடாடா. மூணு எலும்புல ஒரு தோரை போட்டு போட்டி இருக்கிற. இதையும் ஒரு கேன பையன் அறுநூறு ரூபாய்க்கு கேட்டான். குடுக்கிற நேரத்துல ஆயிரம்னு ஆசை காட்டி என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா.
அவசரப்படாதீங்கண்ணே. என்னடா பெரிய அறுநூறு? என் மூளைய வச்சு இதே மாட்டேன் ஆயிரத்தி தௌசண்ட்க்கு வித்து கொடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன்.
டேய், இந்த மாட்டை நம்பித்தாண்டா நானே இருக்கிறேன். இந்த மாடு தாண்டா எனக்கு முதலீடு. இதை நம்பித்தாண்டா நான் இவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். பாத்தியா இது விளங்குறதா? டேய், நீ பேச்ச மாத்தாத. இந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு வித்து தர்ற.
நீங்க முன்னாடி போங்கண்ணே, பின்னாடி அவுத்து வந்துடுறேன்.
அப்படியே பின்னால போய் வேற அவனுக்கு வித்து.
எப்பதாய்
ஐயா வாய்யா உட்காரு.
என்ன எல்லையாரும் பார்க்க ஆரம்பிச்சாக்கும்?
இங்க வாரு.
தாத்தா மாதிரியே பேரனுக்கு கேலியும் கிண்டலும் தான். உங்க அப்பனை ஆத்தாலும் சந்தைக்கு போயிருக்காங்க இல்லையா?
எதுக்கு?
எதுக்கா? பதினாறாம் சடங்குக்கு வசந்திக்கு சீலை எடுக்க. ஐயா, அவனை சீலை எடுக்க அனுப்பப்பட்ட பாடு. அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, வயலை பாக்கணும் வரப்ப பாக்கணும்னா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போடான்னு அனுப்பிட்டேன். வெயில்ல வருவான்ல, அதுக்கு தான் இளநீ வெட்டி போட சொன்னேன்.
அதை விடு, எனக்கு ஒரு சந்தேகம் பத்தா.
என்னய்யா?
நீ சடங்கானி இல்ல?
ஐயா, என்ன தலையில கள்ளத்துக்கு போடுற மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புட்டான். நல்ல சந்தேகம் இல்ல. என்ன சடங்காகமா பேரம் பத்தி எடுத்தாங்க?
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி.
அடங்கு ஐயா மகனை திருப்பி திருப்பி அதே கேட்டு கிடக்காத, வேற ஏதாவது கேளு.
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி வீட்டை விட்டு வெளியே வர எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டேன்.
ஐயா, நல்லா கேட்ட கேள்வி.
ஏன் பத்தா, சமஞ்சவளா இருந்தா கல்யாணம் வரைக்கும் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதோ?
ஆமா, நம்ம பரம்பரையில அதான வழக்கம், வெளியில விட மாட்டோம்ல.
ஆ, நீ படிக்கல வீட்டுக்குள்ளே இருந்த, படிச்சவங்களா இருந்தா வெளியே வந்துதானே ஆகணும்.
கரிச்சட்டி கழுவுற பொட்டச்சிக்கு படிப்பதுக்கு விட்டுற வேண்டியதான கழுதையே.
இங்க பாரு, நீ அந்த காலம் படிக்கல, இது இந்த காலம், இன்னைக்கு படிச்சே ஆகணும்.
ஐயா, என்ன ஒரு மாதிரி நாத்தடிக்கி?
என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்னமோ நீ கேக்குற பார்த்தா நான் சீரட்டு குடிக்க மாதிரில கேட்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, நீ குடிச்சா குடிச்சிட போற. அந்த காலத்துல என் ராசா சுருட்டை எடுத்து பத்த வச்சா ஒரே இழுப்புல உதட்ட சுட்டுமில்ல. இப்ப யாரு அப்படி எல்லாம் குடிக்கிறாங்க? உங்க அப்பனுக்கும் பழக்கம் இல்ல, உனக்கும் பழக்கம் இல்ல.
எப்பத்தா உனக்கு சீரட்டு குடிச்சா பிடிக்குமா?
ராசா குடிச்சா எனக்கு பிடிக்கும். ஐ, நீ சிகரெட்டு பிடிப்பியா? அடிய ராசா, இப்ப தானே நீ ஆம்பளை மாதிரி இருக்க. எங்க பத்த வை? நல்லா தான் பத்த வைக்கிறான். எங்க இழு இழு இழு.
எப்படி
என்ன இருந்தாலும் என் ராசா மாதிரி வருமா? இதென்ன மினுக்கு மினுக்குன்னு? அது எப்படி தக தக தக.
சும்மாவா? அண்ணன் முதலுக்கு எனக்கு தெரியாதா?
உங்க அப்பா வரண்டா.
புடி புடி.
ஐயோ, என்னடா என்கிட்ட கொடுத்துட்ட? ஐயோ ஐயோ, நான் அந்த வைக்க போறேன். நான் என்ன பண்ணுவேன்? இந்த அந்த உரலைய போட்டுட்டு தரேன். என்னய்யா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்தாச்சு. சந்தையில ஒரு காப்பி வாங்கி குடிங்க குடிங்கன்னா வாயெல்லாம் மழு மழுன்னு ஆகி போச்சு. ஆ, அந்த வெத்தலை கூடாத்தா?
எந்த வெத்தல?
அதான் இடிக்கல.
இது எதுக்கு? இளநீ இருக்கு குடி.
இளநீ இருக்குதுன்னு தெரியாதா? கூடாத்தா?
ஆத்தா, உயிர் போனாலும் இதை கொடுக்க மாட்டேன்ல.
நீ ஒண்ணும் கொடுக்க மாட்டியே. லட்சுமி, அந்த சேலை ஆத்தாட்ட காமி.
என்னங்க அத்தை?
என்னது சீலை மட்டும் கொடுக்குற? சீராடுங்க.
அந்த அன்னைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குடும்பம் ரொம்ப முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல சீராடு வேற கேக்குதான். சீராடு.
அதானே.
என்ன நோதானே? அது சரி, தாய் மாமா வந்து சீராடு செஞ்சு பழக்கம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ஏன் எனக்கு மட்டும் தாய் மாமாங்க இல்லையா? இல்ல அவங்க தான் சீராட கொண்டு வரலையா?
உனக்கே சீராடு வந்திருக்கும் போது என் பேத்திக்கு சீராடு போகலைன்னா அப்புறம் தாய் மாமேன்னு நாட்டாமையா இருந்து என்ன புண்ணிய?
இப்ப என்ன என்ன மறுபடியும் சந்தைக்கு போய் ஆடு வாங்கிட்டு வர சொல்றிய?
சீராடு போகணும் ஐயா.
இந்த ஆட்டையே கொடுத்துடலாமே.
அறிவு கெட்டவன, உயிருக்கு உயிரா வளர்த்துக்கிட்டு இருக்க, இதை போய் கொடுக்கன்னு சொல்லியடா.
ஏன் உயிருக்கு உயிரை கொடுக்கங்க, அதுல என்ன தப்பு?
சரி, அப்ப போய் கொடுத்துட்டு வா.
அது போயிருவோம் இல்ல லட்சுமி, காலையில போயிருவோம். அத்தா தங்கம் என் மருமக மாதிரி வருமா, அவளுக்கும் குடுறா இளநீ.
ஆ, போயிருவோம்.
வாங்க, தைரியம் வாங்க. பாத்தீங்களா எத்தனை மாடுகன்னு?
ஆமாண்டா. ஏண்டா உங்க பெரியப்பா மாடு குடுக்கறதெல்லாம் சரி, அது என்ன பகல்ல குடுக்காம ராத்திரில வந்து புடிச்சிட்டு போக சொல்றாரு?
அண்ணே, என்ன இருந்தாலும் மனுஷனுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை இருக்கு.
என்ன
பகல்ல கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஏதோ கஷ்டத்துல இருக்கார் போல் இருக்கு அப்படின்னு ஜனங்க பேசுவாங்கல்ல, அதனாலதான் ராத்திரில வந்து அவுத்துட்டு போடான்னாரு.
ஓ அடடடடா, உன் சொந்தக்காரங்கள்ல இவ்வளவு பெரிய கௌரவமானவங்க கூட இருக்காங்களா?
இதுக்கு மேலேயே இருக்காங்க.
அப்புறம் ஏன் நீ அரை ட்ரௌசரோடவே சுத்துற?
வேட்டி நிக்க மாட்டேங்குதுண்ணே.
வேட்டி என்ன மரமாடா நிக்கிறதுக்கு? யார் அவன் அழுகுன மண்டைனா இருக்கான்?
சரி சரி, எது வேணாலும் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிறதுக்கு இது என்ன ஈய பாத்திரமாடா?
அதுல என்ன கிஃப்டா கொடுக்கறது என்ன?
ஓ, இதெல்லாம் உனக்கு கிப்டா குடுக்கறதா?
ஆமா,
டே, என்ன இருந்தாலும் இது உங்க பெரியப்பா மாடு, இத நான் அவுக்கிறது சரியில்லை, உன் கையாலே அவுத்து கொடு.
நீங்க போய் அவருங்கண்ணே.
டே, நீ அவர்றானா?
அட நீங்க போய் அவருங்கண்ணே.
யாரா தம்பி சத்தம் கேட்க? உங்க தம்பி பையன் அறிவழகன் வந்திருக்காங்க. யாருல முடியும் அந்த அறிவழக? டேய், யாரா அறிவழகங்கிற நீ வந்ததே இல்லையா?
தெரியும்ண்ணே, சும்மா விளையாடுறாரு.
யாரா அறிவழகனுங்க? அவர் ஃப்ரெண்டு நானுங்க, ஃப்ரெண்டுங்க, நாங்க ரெண்டு பேருங்க மாடவுக்கு வந்திருக்கிறோம். அட முள்ள மாதிரி பசங்களா, திருவாரூர் வந்திருக்கீங்க. போனேன்னு சொல்லவே இல்லையாடா?
சின்ன வயசுல இருந்து மாட்டினதே இல்ல.
டேய், ஐயோ, கொஞ்சம் பின்னால் தூக்கு, தூக்குடா.
அப்ப நான் எங்க போய் ஒளிஞ்சுக்கிறது?
நீ பின்னால் போய் ஒளிஞ்சுக்க.
எங்க எங்க எங்க?
எங்க
இந்த பக்கம் தானே வந்தானுங்க, எங்க போயிருப்பானுங்க?
எனக்கு தெரியாதுங்க.
ஏங்க இங்க இருக்க, வாங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க.
இப்படி
யாராவது அடிச்சீங்க கல்ல விட்டு எரிஞ்சிருவேன்.
யாருடா நீ? எந்த ஊர்ல?
நான் கரச குளங்க.
கரிசல் கொடுத்தது யாருல?
மாடு விற்கிற தரகருக்கு மாடசாமிட்ட வேலை செய்யறாங்க.
அட பாவி, அந்த நல்லவர் பேர ஏன்டா கெடுக்க? யாரு? வாடா, அங்கேயே போவான்.
எங்க போறீங்க?
ஊருக்கு போவாடா.
அங்க இல்லையா? அவர் ஊர்ல இல்லையா?
ஊர்ல இருப்பாடா.
தென்னை மரத்துல இருக்காரு.
ஐயோ, அட பாவிங்களா, உன்னை யோக்கியா நினைச்சேன். மாடு திருடவா வந்திருக்க? நான் திருட வரலீங்க சார். திருட இல்லைன்னா பின்ன ஏன்டா தென்னை மரத்துல உட்காந்துருக்க? இது ரோடு மாதிரி இருந்துச்சு சார், அதான் ஏறிட்டுங்க. அப்ப நீ திருடனாடா? இல்லைங்க சார். பின்ன ஏன்டா ராத்திரில வந்திருக்க? அதே பகல்ல வந்து அவங்க பெரியப்பா மாடு தரமாட்டேன்னு சொன்னாங்க சார், அதனால ராத்திரில வந்து அவுத்துட்டு போலாம்னு வந்தோங்க சார்.
இவனுங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, காலையில அவங்க ஊர் பஞ்சாயத்துல வச்சுக்கிடுவோம்.
இப்ப சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு.
வயிற்று பொழப்புக்கு ஒரு வழி தெரிய மாட்டேங்குது. கூடவே ஒரு வேலைக்கு இவ்வளவு கொட்டிட்டு நிக்குது காட்டு எருமை. ஏதாவது ஒரு வழி சொல்லுதா?
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
ஆட்டு கூட்டம் அது ஒரு பெரிய அதிசயம் உனக்கு.
அந்த ஆட்டுல ஒண்ண விலைக்கு வாங்கி அதை கூறு போட்டு வியாபாரம் பண்ணிடுவோம்.
எது ஆட்டை விலைக்கு வாங்குறதா? எந்த பொருளையுமே காசு கொடுத்து வாங்குறது எங்க பரம்பரையிலேயே கிடையாது.
பின்ன
அவங்களுக்கு தெரியாம எடுத்துக்குவோம்.
ஏன பட்ட பகல்ல ஆட்டுக்காரன் கூட வரா எப்படி திருடுவீங்க?
ஆட பாவி, ஆட்டு வயிற்று கொண்டு இருக்கிற குட்டியவே ஆட்டுக்கு தெரியாம நான் வெளியே எடுத்திருக்கேன். அப்படின்னா என் டேலண்ட பத்தி நீ என்ன நினைக்கிற? இப்ப அவனுக்கு முன்னாலேயே அவன் ஆட்டை நான் திருடி காட்டினேன் அதானே? இப்ப பாரு என் டேலண்ட.
என்னமோ ஆட்டுக்காரனுக்கு முன்னாடி ஆட்டை திருடுவன்னு ஜம்பமா பேசுனீங்க. ஆட்டுக்காரன் ஆட்டை ஓட்டிட்டு போயிட்டான். எங்க ஆடு?
டேய், முகத்தை பார்த்து முடிவு பண்ணாதடா, கீழே பாருடா.
ஐயோ அடே அப்பா, அண்ணே முகமூடி கொள்ளக்காரனை கேள்விப்பட்டிருக்கேன், வெட்டி மூடி கொள்ளக்காரனை இப்பதானே பாக்குறேன்.
உருவிக்கடா. டேய் கண்ணா, வேஸ்ட் எல்லாம் எனக்கு வேஸ்டா. ஒரு ட்ரௌசர்ல எருமையவே கடத்திட்டு வந்துருவேன். மணி ஒன்பதே முக்கால் ஆகுது, இன்னும் அந்த பயல காணோம். எங்க போயிருப்பா இவன்? டேய், இத எங்க இருந்து தூக்கிட்டு வர்ற?
எது தூக்கிட்டு வரேனா? என்ன என்ன அவ்வளவு காலம் நினைச்சிட்டீங்களா? வாடகை எடுத்து வரேங்க.
அது எப்படியா எடுத்துட்டு போ. எங்க பணம்?
இப்ப மணி என்ன?
ஒன்பதே முக்கால்.
பத்து அஞ்சுக்கு வாங்கிக்கங்க.
ஆ, இவர் பெரிய வெள்ளைக்கார வீட்டு புள்ள சொன்னா கேட்டா நடந்துக்குவாரு.
நான் வெள்ளைக்காரன் பேரனோ இல்லையோ, பத்து அஞ்சுக்கு வாங்கிக்கங்க.
அதை நான் பார்க்கத்தாண்டா போறேன்.
சரி சரி அழுத்துங்க. வரும்போது நான் அழுத்துறேன்.
நான் எதுக்கு அழுத்தணும்? நீ அழுத்து.
வரும்போது நீங்க அழுத்த முடியாதே.
டேய், அதெல்லாம் நான் அழுத்துவேன், நீ அழுத்துற.
உட்காந்துட்டீங்களா?
ஆ, உட்கார்ந்துட்டேன்.
வாங்க, தர்ம ஆஸ்பத்திரி, நம்ம ஆஸ்பத்திரி.
டேய், என்னடா இங்க கூட்டிட்டு வர்ற?
அண்ணா, வியாபாரத்துல உங்களுக்கு அடிக்கடி கோவம் வருது.
ஆ,
நான் டாக்டர் கிட்ட டிஸ்கிசி பண்ணேன், ஒரு ஊசி போட்டா சரியா போகும்னாரு.
டேய், பணம் கேட்டா ஊசி போடு பாசி போடு தோசி பையில.
நீங்க போட்டுக்கங்க, பணம் தன்னால வரும்.
அப்படியா?
போங்க போங்க, உட்காருங்க. நம்ம ஆஸ்பத்திரி தான், உட்காருங்க. நரசம்மா, நான் சொல்லல, அது இவர்தான்.
ஓஹோ, அப்படியா?
அண்ணா, உங்களுக்கு கோவம் வர மாதிரி கேள்வி கேட்பாங்க, நீங்க எதுவும் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன், புரியுதா?
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒரு நாலு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, மனப்பூர்வம் சம்மதம் தானே?
எனக்கு மனப்பூர்வமா சம்மதம்னு எழுதுங்க.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இருங்க இருங்க, அவர் கையெழுத்து போட தெரியாது, என்கிட்ட கொடுங்க, நான் போடுறேன்.
ம், உள்ள போய் படுங்க, டாக்டர் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
போங்க.
ஐ ஐ
நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கேன், எனக்கு இவன் தண்ணி காட்டுறானா? பேருக்கிட்டான்.
நரசு நரசு,
ஆ, கூப்பிட்டீங்களா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்க விரல கடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு. எனக்கு கூட கல்யாணம் ஆகல.
என்ன மாடசாமி நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
வாங்க டாக்டர். நான் எங்க வந்தேன்? ஒரு பண்ணி ஒண்ணு ஏழு எட்டு பெத்து போட்டு உட்கார்ந்து இருக்குது, அதை கூட்டி வந்தேன்.
தொண்ணூத்தி மூணு பேரை கொண்டு வந்தீங்க, ஏழு பேரை கூட்டு வந்தா கோல்டு மெடல் வாங்கிருவீங்கன்னு பார்த்தேன்.
கூட்டி வர்றேங்க, நிறைய அலையுது, நான் கூட்டி வர்றேன். இந்த வர்றேன்.
உங்களை டாக்டர் உள்ள கூப்பிடுறாரு, அதுக்கு தான் வாங்க.
ஆயிருச்சா? நீ போக வந்துடுறேன். நரசு, நம்ம போயிட்டு வந்து நம்ம பேம ஏலிய பத்தி பேசிக்கிடுவோம். ஐ,
நர்ஸு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தூக்கம் வருமா?
நான் ராத்திரி கூட தூங்க மாட்டேன்.
எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொன்னேன், விட மாட்டேன்னுட்டாங்களே. ஐயோ ஐயோ, அண்ணா என்ன இது? அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். ஐயோ ஐயோ ஐயோ
சார், நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை நான் எடுத்துக்கிட்டேன். மிச்சத்துக்கு நாலு கிலோ அரிசி வேட்டி சட்டை இதுல வச்சிருக்கேன். இதை வச்சு நீங்க பொழைச்சுக்கங்க சார்.
ஐயோ, எனக்கு கல்யாணமே ஆகலையே, எனக்கு குழந்தை குட்டி எப்படி பறக்கு?
ஆனா எனக்கே இன்னும் பிறக்கல, இனிமே ஆகி அது பிறந்து இந்த நாட்டுல வளர்ந்து விடுறே.
தள்ளாதீங்கண்ணே, தையல் பிரிக்கிறோம்.
பிரிட்டு மேடம், அந்த தையல் எதுக்குடா? ஏண்டா நானே பட்ட பகல்ல நூற்றல் அடிக்கிறவன், என்கிட்டயே நீ நூற்றல் அடிக்க பாக்குறியா? எப்படி நாங்க வரும்போது சைக்கிள் மிதிக்க முடியாதா? இப்ப நீங்க மிதிப்பீங்களா? மிதிங்க, மிதிடா.
அண்ணா தள்ளாதீங்க. ஐயோ, தையல் பிரிக்கிற சத்தம் கேட்க.
டேய், நீ என்ன மாடு புடிச்சிட்டு வரியா இல்ல ஒட்டகம் புடிச்சிட்டு வரியா?
மாடு தானே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு. அண்ணே, நீங்க அடிக்காம திட்டாம இருந்தா என் மூளை நல்லா பிரகாசிக்கும்.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப ஜோதி, அஞ்சு மைலுக்கு அப்பால அப்படியே பிரகாசிக்க போடா பெட்டர் மேக்ஸ் லைட்.
ஆ, இப்பதானே ஞாபகம் வருது. பெட்ரோல் சைட்னா மேட்டில் இருக்குமே, அமுக்கு உடஞ்சு போவுமே.
டேய், ஏற்கனவே ஒண்ணு உடைச்சது பத்தாதா? இங்க பாருடா, உனக்கு எனக்கும் பெட்டர் மேக்ஸ் லைட்டுக்கும் ஆகவே ஆகாது. இங்க பாருடா, பேசிட்டு இருக்கும் போதே இந்த தூங்கு மூஞ்சி மரம் தூங்கிடுச்சு. இவளை கட்டிட்டு நான் எப்படா வாழ்க்கை நடத்துறது? டேய் கண்ணா, இந்த மாட்டை நம்பித்தாண்டா நான் இருக்கிறேன். இந்த மாடுதான் நான், நான் தான் மாடு.
அண்ணே, நீ மனுஷன்
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத. அதுலதான் என் மொத்த பணத்தையும் போட்டிருக்கிறேன். இந்த மாட்டை வச்சுதான் நான் ஒன் பை ஒன்னா டெவலப் ஆகி பெரிய ஆளாகணும். மாட்டை பத்திரமா பாத்துக்க, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன். அம்மா தூங்க மூஞ்சி போய் படுத்துக்குமா, படுத்துக்க படுத்துக்க ராஜா, படுத்துக்க படுத்துக்கடா.
சரி, நான் திங்க் பண்றேன். மனுஷங்கிட்ட நம்ம அறிவை பூரா எடுத்து வெளியே விட வேண்டியதுதான்.
இந்த பையன் திங்க் பண்றேன் திங்க் பண்றேன் திங்க் பண்றானா இல்ல தூங்கிட்டானா?
A for C, C for one, A for C.
டேய், என்னடா பண்ற?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதை பத்தி?
இப்ப நம்ம எதுக்காக படுத்திருக்கோம்? வெயில் கொடுமை தாங்காம தானே படுத்திருக்கோம்.
ஆமா,
இந்த சூரியனோட படைப்பை பாத்தீங்களா? பகல் பூரா வெயில அடிக்குது, சாயங்காலம் ஆனதும் ஒரு மலைக்கு பின்னாடி போயிட்டு சந்திரனா வெளியே வந்து குளிருது. அதோட மகிமையை பாத்தீங்களா?
என்ன பிரமாதமா நீ திங்க் பண்ணிட்ட டேய்.
ஆ, ஆ, ஆ.
டேய், இன்னும் நீ நல்லா திங்க் பண்றா. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
கேடுங்க.
பையன் புத்திசாலித்தனமா தான் திங்க் பண்றான். இவனை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே. இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேப்போம். டேய், இப்ப என்ன திங்க் பண்ண?
அண்ணா, நம்ம நாட்டுல மூணு பேரா போனா எந்த காரியம் உருப்படாதான் பாங்க.
ஆமா,
சந்திரமண்டலத்துல போய் மூணு பேர் மண் எடுத்து வந்திருக்காங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா. இது கூட தெரியாம உன்னை நான் எத்தனை தடவை பெரட்டி பெரட்டி உதைச்சிருக்கேன், கையால கூட அப்பி இருக்கேன். டேய், என்ன மன்னிச்சிடுறா.
சரி விடுங்க விடுங்க.
டே டே, என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்றா.
சரி மன்னிச்சு போங்க.
இன்னும் நல்லா திங்க் பண்ணு, நம்ம வியாபாரத்தை பெருசாக்கிவோம்.
ஆ ஆ பாருங்க.
நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன். இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேட்டுட்டு வியாபாரத்துல நம்ம கூட இவனை பார்ட்னரா சேர்த்துக்க வேண்டியதுதான்.
சை சை சை.
ஏ டே, இப்ப என்னடா திங்க் பண்ண
ஏய். ஓ சை சை.
சொல்றா?
அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி விட்டுருங்க.
டே டே, அப்படி ஏதாவது முக்கியமான விஷயத்தை திங்க் பண்ணியிருந்தா அதை உடனே என்கிட்ட சொல்றா. அதை வச்சு வியாபாரத்தை நம்ம பெருசாக்கிக்கலாம்டா. சொல்றா.
இல்ல, நான் குத்துக்கல்லு மாதிரி இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்க மாட்டை ஒருத்தன் அவுத்துட்டு போனான்னா அவன் எவ்வளவு பெரிய கில்லாடியா இருப்பான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, மாட்டை ஒருத்தன் அவுத்துட்டு போயிட்டானா? அத பத்தி நீ திங்க் பண்றியா?
கேளுங்க கேளுங்க, இங்க பாருங்க.
டேய் நில்லுடா, டேய் டேய், வேணாம் நில்லு, நில்லுடா, அடிச்சு வச்சு டேய், நில்லுடா, டேய், கைய விடு, கைய கைய குடு, வரலாம், கைய குடுடா, கைய குடுடா, கைய.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன். ஐயா ஐயா, இப்ப என்ன செய்வீங்க? கையே. ஐயா ஐயா ஐயா.
டேய், வாடா வாடா. டேய், என் மாடு போனத பத்தி கூட நான் கவலைப்படலடா. உன்னை ஒரு பெரிய அறிவாளின்னு என் வாயிலேயே சொல்ல வச்சுட்டியடா. நீ ஒரு பெரிய திங்கிங் மேன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டியடா. உன்னை அடி.
அனாவசியமா அடிக்காதீங்க. உங்களுக்கு மாடு தானே வேணும்? ராத்திரிக்கு வாங்க, எங்க பெரியப்பாட்ட சொல்லி வாங்கி தரேன்.
ஏன் உங்க பெரிய பையனை மாடு பிடிக்கிறவனா அடிச்சுதான்.
அனாவசியம் பேசாதீங்க.